திருச்சி அன்பில் மகேஷ் அவர் என்ன சொல்கிறாரு, வாத்தியாரங்களை பார்த்து ஆறு மாதத்தில் தேர்தல் வருது, ஆறு மாதத்தில் உங்களுக்கு வந்து பரீட்சையும் வருது, அதனால் நீங்களும் பாஸ் ஆகணும் நாங்களும் பாஸ் ஆகணும், எங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்யுங்கிறார். அந்த ப பழைய பழக்கம், இந்த டீச்சருங்களை வச்சு கள்ள ஓட்டு கருணாநிதி காலத்துலேருந்து போட்ட அந்த இது வந்து வந்துருச்சு.
ஆக என்னை பொறுத்தவரைக்கும் வருகை தந்திருக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்கள் இன்னும் ஆறு மாசத்துல உங்களை நம்பி வரக்கூடிய பிள்ளைங்களுக்கான அந்த பொது தேர்வுகள் வந்துவிடும். அந்த ஆறு மாசம் உங்களுக்கு எப்படி பொது தேர்தல் வருது, பொது தேர்வு வருகின்றது, எங்களுக்கும் அந்த ஆறு மாசத்துல பொது தேர்தல் வந்துவிடும். நீங்களும் வெற்றி பெற வேண்டும், நாங்களும் வெற்றி பெற வேண்டும்.
அதில் தான் டீச்சருங்க உதவியை ஏன் கேட்குறீங்க அன்பில் மகேஷ்? மக்களுடைய ஆதரவை கேளுங்க. அப்போ டீச்சருங்க நினச்சா உங்களை ஜெயிக்க வச்சிடலாமா? எம்ஜிஆர் பீரியட்லேருந்து தான் டீச்சர் இருந்தாங்க, உங்களால் ஜெயிக்க முடிஞ்சதா? ஜெயலலிதா பீரியட்லேயும் டீ டீச்சர் இருந்தாங்க, உங்களால் ஜெயிக்க முடிஞ்சதா? டீச்சருங்களுக்கு சொல்கிறேன், இந்த பூத்தில் கள்ள ஓட்டு வர்றவனு பூரா அடித்து துரத்துங்க. இந்த நாலு மணி அஞ்சு மணிக்கு கதவை மூடிக்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுவானே, அதுக்கெல்லாம் உடந்தையாக இருக்காதீர்கள். உங்களுக்கு பழைய பென்ஷன் கொடுத்தாங்களா? பழைய பென்ஷன் கொடுக்குறேன்னு வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா? அதுதான் சரியான தருணம். பழிக்கு பழி வாங்குங்க. எல்லாரும் இந்த ஒரு கள்ள ஓட்டு போடாமல் நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா போதும். முன்னாடி கண் கண் தெரியாதவங்க வருவாங்க, வந்து ஓட்டு போடணும்பாங்க. டீச்சருங்க அரசாங்க ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாது, உதயசூரியனில் போட வைப்பாங்க. அப்படி ஏமாற்றிக்கிட்டு இருந்தார் கருணாநிதி. டீச்சருங்களுக்கெல்லாம் வந்து சம்பள உயர்வு கொடுப்பார். ஆசிரியர்களுக்கு சொல்கிறேன், நல்ல ஆட்சியை கொண்டு வருவது உங்களுடைய கடமை. இது நல்ல ஆட்சியாக நடக்குது, இவர்களை அடித்து துரத்த வேண்டும், அது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேணாம். அவர்களுக்கு கள்ள ஓட்டு போடும்போது அனுமதி கொடுக்காம பிடிங்க, அஞ்சு மணிக்கு மேலே ஓட்டு போடாதீங்க. இது ரெண்டையும் செஞ்சீங்கனாலே இந்த ஆட்சி தானாக கவிழ்ந்து விடும் என்பதை ஆசிரிய பெருமக்களுக்கு நான் வேண்டுகோளாக விடுக்க விரும்புகிறேன். இப்போ விஜயுடைய வருகை ஸ்டாலினுக்கு தான் வைத்த கலக்குதுன்னா, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் வைத்த கலக்குது. கமலஹாசனுக்கு பொறாமை வருது. கமலஹாசன் என்ன சொல்கிறாரு, விஜய்க்கு கூட்டம் இப்படி வருதுன்னா கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது. ஓட்டாக மாறுது மாறலையே, அதை இவங்க ஜனங்க இது பண்ணிக்கிறாங்க. அதை அவர் என்ன சொல்கிறாரு, கூட்டம் வந்தால் அது ஓட்டாக மாறாது. எல்லா தலைவர்களுக்கும் இப்படித்தான். யார் இதுக்கு முன்னாடி எல்லா தலைவர்களுக்கும் கூடின கூட்டம்லாம் ஓட்டாக மாறலைங்கிறார்
கூடக்கூடிய கூட்டம் அனைத்துமே ஓட்டா மாறாதுங்கிறது வந்து எதிர்க்கட்சிகளுடைய கருத்தா இருக்குது.
போறாங்கிறத சொல்லுவாங்க. கண்டிப்பா மாறாது. அது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்.
விஜய்க்கும் அது பொருந்துமா சார்?
எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்னா விஜய் தனியா அப்படி நம்ம ஒதுக்க முடியும்? எனக்கும் பொருந்தும், எல்லா தலைவர்களுக்கும், இந்தியாவில் இருக்க எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் சேர்த்துட்டா அது ஓட்டா மாறாது.
சார். நீங்கள் விஜயை பற்றி சொன்னீங்கன்னா ரைட்டு, எல்லா தலைவர்களுக்கும் கூடிய கூட்டம் ஓட்டாக மாறாதுன்னு சொல்வது உண்மையா? கமலஹாசன் கமலஹாசன் மனம் கலங்கி இருக்கிறார், மூளை கலங்கி இருக்கிறார். எம்ஜிஆருக்கு வந்து கூட்டம் வந்ததை அது ஓட்டா மாறிச்சா இல்லையா? எம்ஜிஆர் கட்சியை விட்டு முடிந்தவுடன் கட்சியை விட்டு அவரை டிஸ்மிஸ் பண்ண உடனே திமுகவை விட்டு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது மாணவர்கள் மத்தியில். அவர் போகிற இடமெல்லாம் லட்சக்கணக்கில் கூடினாங்க. அப்போ இந்த கமலஹாசன் விவரம் தெரியாமல் இப்போ பேசுகிற மாதிரி கருணாநிதி சொன்னார், கூடுற கூட்டம்லாம் ஓட்டாக மாறாதுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திண்டுக்கல் இடைத்தேர்தல் வந்தோடனே டெபாசிட்டு காலியாகிற அளவுக்கு திமுக தோத்துச்சு. அப்போ கூடிய அத்தனை கூட்டமும் எம்ஜிஆருக்கு ஓட்டாக மாறியது. அதனால தான் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இறந்தவுடன் ஜெயலலிதாவா வி என் ஜானகியா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்தது. ஆனால் அந்த டைமில் ஜெயலலிதா போன இடமெல்லாம் கூட்டம் கூடிச்சு. அதே கருணாநிதி சொன்னார், ஜெயலலிதாவுக்கு கூடிய கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாதுன்னு அடித்து ரெண்டு சீட்டு கருணாநிதி தொண்ணூற்றி ஒன்றில் ரெண்டு சீட்டு படு பாதாளத்துக்கு போனார். அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு கூடின கூட்டம் வந்து ஓட்டாக மாறிச்சா இல்லையா? ஆக கமலஹாசன் பழைய சரித்திரத்தெல்லாம் பார்த்து பேசணும். கூடின கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாதுன்னு சொல்கிறது வந்து ஒரு முட்டாள்தனம். இதற்கு முன்னால் இருந்த தலைவர்களுக்கும் அப்படித்தான் நீங்கள் சொன்னது அடிமுட்டாள்தனம். அதனால் விஜய் அவர்களுக்கு கூடுற கூட்டம் நிறையா கூடுது, அது ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தான் கூடுச்சு. நீங்கள்லாம் கே நீங்கள்லாம் வயசான க நடிகர் ஆகிட்டீங்க. உங்களை யாருக்குமே பிடிக்கலையே. பெண்களுக்கெல்லாம் உங்கள் ஓட்டே விழுகிறது இல்லை. பெண்களெல்லாம் உங்களை வெறுக்கிறாங்க. காரணம், உங்கள் படங்களில் வந்து அதிக முத்தக்காட்சி இதிலெல்லாம் நடிக்கிறீங்கன்னா கமலஹாசன்னாலே பெண்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால் நீங்கள்லாம் வந்து ம இந்த லீடர்னு அப்படின்னு சொல்ல முடியாது. மனம் கவர்ந்த மக்களின் மனம் கவர்ந்த தலைவர் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் ஒரு எம்பி சீட்டோட செட்டில் ஆகிட்டீங்க. அதனால் விஜயை பற்றி நீங்கள் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதை கமலஹாசனுக்கு செய்தியாக அது சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது இந்த இவர் நில அபகரிப்பு அப்பாவு, லேண்ட் கிராபிங் அப்பாவு. இந்த ஆள் மேலே மற்றவன் சொத்தை அபகரிச்சுட்டான்னு கேஸ் இருக்குது, எல்லாம் புகாரை கொடுத்துட்டாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஎம் சிஎம் சார் அப்படின்னு சொன்னார். C M sir Stalin, C M Stalin sir அப்படின்னு விஜய் சொன்னார். என்ன சொல்கிறாரு இந்த நில அபகரிப்பு அப்பாவு? எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு அகந்தை இருக்கணுங்கிறான்.
நீங்க நம்ம தம்பி நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவரு கொஞ்சம் பேசுறத நீங்களே பார்க்கும் போதே சிஎம் அங்கிள் மாதிரி சிஎம் சார் அப்படின்னு கதை நம்ம சினிமால பேசுற மாதிரி பேசுறாரு. கொஞ்சம் அகந்தை அதிகமா இருக்கு வார்த்தையில. அந்த அகந்தை இருக்கக்கூடாது. என்ன தைரியத்துல அந்த அகந்தை வருதோ தெரியல.
பைத்தியம் பிடிச்சி போச்சா அவங்க எல்லாத்துக்கும்? மண் மூளை கலங்கி போச்சா? முதல்ல stalin அங்கிள்னா என்ன தைரியம் நீங்கள் அங்கிள்னு சொன்னோன்னு அவர் சொன்னது தப்பு. விஜய் stalin தாத்தான்னு இருக்கணும். அவர் அங்கிள்னு ஏதோ சொன்னார். ஏன்னா விஜயோட stalin இருபத்தி மூணு வயசு மூத்தவர். அப்போ அவர் stalin தாத்தான்னு தானே சொல்லி அவர் அங்கிள்னார். குதிச்சான் அவ்வளோ பேர், இவங்களும் தான் குதிச்சாங்க. எல்லா பேரும் குதிக்கிறான், கோவம் வருதுன்ட்டு கொஞ்சம் மரியாதையாக சிஎம் stalin சார்னா எவ்வளோ அகந்தைங்கிறாங்க. அப்போ எப்படி தான் உங்களை கூப்பிடுறது?
எப்படி தான் உங்களை கூப்பிடுறது சொல்லுங்கள்? சிஎம் stalin சாருன்னா அது வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்டா? அந்த முதல்ல நீங்கள் சாருங்கிற வார்த்தைக்கே உங்கள் திராவிட இயக்கத்துக்கு எவனுக்காச்சும் தகுதி இருக்கா? நல்லதையா பண்ணுறீங்க? ஊர்பட்ட அயோக்கியத்தனத்தையும் மக்கள் பணத்தையும் கொள்ளையடிக்கிற உங்களை சாருன்னே கூப்பிடக்கூடாது. சிஎம் stalin சாருக்கு குதிக்கிறார். குதிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, இந்த விஜயை வந்து அமித்ஷாவும் மோடியும் தான் தூண்டி விட்டு கட்சியை ஆரம்பிக்க சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு சொந்த மூளை இல்லையா? எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கட்சி ஆரம்பிச்சோடனே கருணாநிதி சொன்னார், இந்திரா காந்தி தூண்டி விட்டு தான் திராவிட இயக்கத்தை பிரிக்கிறார், இதுதான் உங்களுக்கு ஒரு ஆயுதம், எதை எடுத்தாலும் திராவிட இயக்கம் திராவிட இயக்கம்னு. பாவிங்களை அம்மாவோட உறவு வைக்க சொன்னவங்க இந்த அசிங்க பல அசிங்கங்களை நீங்கள் பண்ணுவீங்க. இன்னும் நிறையா இருக்குது. அண்ணாதுரை எழுதுனா இருக்க சில புஸ்தகங்கள் கருணாநிதி அதை பற்றியெல்லாம் நீ பேச ஆரம்பிப்போம் வருங்காலத்தில். அதெல்லாம் பேசி மக்கள் கேட்டீங்கன்னு வைக்க காரி துப்பிடுவீங்க. அதனால் இவர் இவர்கள் வந்து திராவிட இயக்கத்தை பிரிக்கிறதுக்கு அமித்ஷாவும் மோடி, அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தான் வேலை. மோடிக்கு இங்கே ட்ரம்ப் இது பண்ணிக்கிட்டு இருக்கான், பாகிஸ்தானில் பிரச்சனைகள் இருக்குது, சீனாவோட பிரச்சனை, இதெல்லாம் யோசிக்காமல் இந்த திமுகவை உடைக்கணுங்கிறதுக்காக விஜயை வந்துக்கிட்டு தூண்டி விடுறது தான் மோடிக்கு வேலையா? உங்களை பூரா உள்ளே போடாமல் வச்சிருக்காருங்கிறது தான் மோடி மேலேயே எங்களுக்கு கோபம். அவ்வளோ பேரும் பிடிச்சி உள்ளே போட்டு கப்ப உங்கள் கடனை நீங்கள் உங்கள் திமுக காரன் சம்பாதிச்ச சொத்தை பூரா மீட்டிங்கன்னா பத்து லட்சம் கோடி கடனையும் மீட்டு அடைச்சிடலாம். அதை செய்யாமல் இருக்கிற மோடி, அதை செய்யாமல் இருக்கிற அமித்ஷான்னு நாங்கள் குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தால் இவரை பிரிக்கிறதுக்கு அவங்க பண்ணாங்களாம். விஜய் விஜய் கட்சி ஆரம்பிக்கணுங்கிறது பல வருடங்களுக்கு முன்பாகவே எடுக்கப்பட்ட முடிவு. அவங்க அப்பா அதனால் தான் அவர் போயே கட்சியை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் விஜய் வந்து ஆரம்பித்தது இன்டர்நெட் எடுத்த முடிவல்ல, அது பல ஆண்டு காலமாக அவர் இது பண்ணியிருக்காரு. இப்போ வந்தது நல்லது. இப்போ இந்தியா டுடேயில் என்ன சொல்லியிருக்காங்க, விஜய் வந்தது திமுகவுக்கு ஆதாயமா. என்ன ஆதாயம்னா அந்த எதிர்கட்சி ஓட்டுகளை பிரிக்குதான். அவன் ஒரு முட்டாள். நீ எல்லாம் என்ன அரசியலை பார்க்குற? போன தடவை நூற்றி இருபத்தாறு சீட்டு தான் stalin ஜெயிச்சார், எழுபத்தஞ்சு சீட்டு எதிர்கட்சி வந்தான். இந்த தடவை stalin உக்கு கிடைச்ச மைனாரிட்டி ஓட்டில் மிகப்பெரிய அளவு அங்கிருந்து வெளியில் வரும். எப்படி ஜெயிக்க முடியும்? வேணும்னா ஒன்று உண்டு, செத்தவன் ஓட்டையும் இந்த வெளியில் போன ஓட்டையும் இந்த ம தேர்தல் ஆணையம் எடுக்காமல் இருந்தால் அந்த போலி ஓட்டை வச்சு கள்ள ஓட்டை வச்சு இவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதுக்குள்ள வாக்காளர் பட்டியலை திருத்தி அமைச்சு பீகாரை போல எடுத்தாங்கன்னா ஒரு கோடி போலி வாக்கு இருக்கும் இங்கே. அந்த ஒரு கோடி போலி வாக்கையும் எடுத்துட்டு எலெக்ஷனை வையுங்க, நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். அதனால் இந்த இவங்க இது சொல்கிறேன், இந்த இது நிலவரிப்பு அப்பாவுக்கெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் இப்போ நீங்கள் இத்தனை தடவை கட்சி மாறினீங்கிறத கதை எடுத்தோம்னா நாரி போகும், நீங்களாம் அரசியல் பேசாதீர்கள் அப்படிங்கிறத அப்பாவுக்கு எங்களுடைய பதிலாக சொல்ல விரும்புகிறோம்.